தோழமை உறவுகளுக்கு வணக்கம். கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் விஜய் தன்னோட கூட்டணி முடிவுல ஒரு மாற்றத்தை கொண்டு வந்ததாகவும், இதை பத்தி தன்னோட கட்சி நிர்வாகிகிட்ட ஒரு அசைன்மெண்ட் கொடுத்ததாகவும் தகவல் வெளியாகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தமிழகத்துல நிறைய கட்சிகள் வந்து பரபரப்பான பிரச்சாரத்தை மேற்கொண்டுட்டு வருகின்ற நிலையில விஜய் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொள்ளும் போது கரூர்ல கூட்ட நெரிசல சிக்கி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தாங்க. அதுக்கு அப்பத்துல இருந்து விஜய் அவர்கள் பிரச்சாரம் எதுவுமே மேற்கொள்ளாம இருந்தாரு. இப்போ தேர்தல் நெருங்க நெருங்க கூட்டணி பேரத்துல வந்து எல்லா அரசியல் கட்சிகளும் ஈடுபட்டுட்டே வராங்க. இந்த நிலையில விக்கிரவாண்டி மாநாட்டிலே விஜய் அவர்கள் வந்து தன்னோட நிலைப்பாட்டை வந்து அறிவிச்சாரு. என் தலைமையில தான் கூட்டணி, நான் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாம கூட்டணி ஆட்சி அப்படின்று ஆட்சியில பங்கு இப்படிலாம் யார் யார் கேட்கிறாங்களோ அவங்க எல்லாம் என் கட்சிக்கு வந்து சேரலாம், என்னோட கூட்டணி வைக்கலாம், நான் அவங்களுக்கு உரிய இது வந்து நான் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சாரு. ஏற்கனவே ஆட்சியில பங்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி பேசிட்டு வந்த நிலையில விஜய் அவங்களுக்கு ஒரு சிக்னல் கொடுத்ததா தகவல் வெளியாச்சு. இதை பத்தி thirumavalavan அவர்கள்கிட்ட விஜயோட கூட்டணி சேர போறீங்களா அப்படின்னு கேட்டப்போ விஜய் வந்து விஜய் கூட நாங்க சேர மாட்டோம், நாங்க திமுக கூட்டணி வந்து பலம் வாய்ந்த கூட்டணியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு thirumavalavan அவர்கள் சொன்னாரு. இந்த நிலையில கரூர்ல நடந்த இந்த சம்பவம் விஜய்க்கு ஒரு கரும்புள்ளியா தான் ஆகுச்சுன்னு சொல்லலாம். விஜய் அப்பத்துல இருந்து விஜயோடைய மவுஸ் வந்து குறைஞ்சு போச்சு, விஜய்க்கு அரசியல் பண்ண தெரியல, அவர் இந்த மாதிரி வந்து தலைவர் பண்புக்கே லாய்க்கு இல்லாதவர் அப்படின்லாம் நிறைய விமர்சனங்கள் விஜய் மேல இருந்துச்சு. அதுல இருந்து விஜய் இன்னும் மீண்டு வரலன்னு தான் சொல்லலாம். அதுக்கு அப்பத்துல இருந்து எந்த பிரச்சாரங்களும் எந்த கட்சி நடவடிக்கைகளும் விஜய் வந்து மேற்கொண்டுட்டு வரல அப்படின்னு தான் சொல்லலாம். அதுக்கு அப்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் விஜய் மேல அதிமுக பிஜேபி இவங்க ரெண்டுமே கரிசனம் காட்டுற நிலையில திமுக ஐடி விங்க இவங்க எல்லாருமே விஜய் வந்து ரொம்ப விமர்சிச்சுட்டே வராங்க. விஜய் எல்லாம் தகுதியே கிடையாது, அவர் கட்சியை கலைச்சிட்டு மறுபடியும் சினிமாவுக்கே போயிடலாம், சினிமாவுக்கு போனாலும் அவருக்கு ஆதரவு கிடைக்கும், ஆனா அரசியல் அவருக்கு இனிமே ஆதரவே கிடைக்காது அப்படின்ற பல விமர்சனங்கள் விஜய் மேல இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு தான் வருது. விஜய் மேல இவ்வளவு விமர்சனங்கள் இருந்தாலும் அவருடைய ஆதரவு பெருகிட்டு வருதுன்னு தான் சொல்லலாம். முன்னாள் காணொலி நம்ம பார்க்கும்போது அது தெரியும், அவருடைய ஆதரவு எந்த அளவுக்கு பெருகிட்டு வருது, இன்னும் கூட குறையாம தான் இருக்கு அப்படின்னு நமக்கு கருத்து கணிப்புகள் வெளியாகிட்டு வருது. அதே போல கரூர் சம்பவத்துல இருந்து விஜய் வந்து மீண்டே வரக்கூடாது அப்படின்னு திமுக வந்து ஆர்வம் காட்டி வர்றதாகவும், திமுக கிட்ட இருந்து எப்படியாவது நம்ம தப்பிச்சு திமுகவை ஒழிச்சே தீரணும் அப்படின்னு விஜய் முடிவு பண்ணியிருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாகுது. இந்த நிலையில தான் வரும் தேர்தலில் திமுகவை எப்படியாவது கவிழ்த்து ஆகணும், அதனால காங்கிரஸ் விசிகா கிட்ட நீங்க கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்சி நிர்வாகி கிட்ட ஒரு அசைன்மெண்ட்டை விஜய் கொடுத்திருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. அதோட முதல் படியாதான் கரூருக்கு வர ராகுல் காந்திய விஜய் சந்திக்கிறதாகவும் அதுல கூட்டணி பத்தி பேசுறதாகவும் தகவல்கள் வெளியாகுது. அது மட்டும் இல்லாம கரூர் சம்பவம் நடந்ததுக்கு உடனேவே ராகுல் காந்தி அவர்கள் விஜய்க்கு போன் பண்ணி பேசினதாகவும் தகவல் வெளியாகுச்சு. அதே போல காங்கிரஸ் கட்சியும் ஒரு பக்கம் பார்த்தோம்னா ஆட்சியில பங்கு வேணும், அதுல நாலு அமைச்சர்கள் வேணும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. முன்னாடி தேர்தலில் கேட்ட தொகுதிகளை விட இந்த வாட்டி நாங்க கூடுதலா கேட்போம், ஆட்சியில பங்கும் கேட்போம் அப்படின்னு காங்கிரஸ் நிர்வாகிகள் சொல்லிக்கிட்டு வராங்க. அப்படி இல்லை நீங்க கொடுக்கல அப்படின்னா நாங்க வந்து தவெகவுக்கு போயிடுவோம் அப்படின்னு நிறைய பேர் பேசிக்கிட்டு வர வர வந்ததை நம்ம காணொலியில பாத்துக்கிட்டு வரோம். ஆனா ஆட்சியில பங்கும் திமுக வந்து கொடுக்குமா இல்ல கூடுதல் சீட்டை கொடுக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா இல்லைன்னு தான் பார்க்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு கூட்டணிகள் வந்து திமுகவில் இருக்கு. எல்லாருக்குமே சீட்டுகள் தொகுதிகளை பிரிச்சு கொடுக்கிற வேலை திமுகவுக்கு ஒரு பெரும் தலைவலியாவே இருக்குன்னு தான் சொல்லலாம். இதனால திமுகவில இருந்து காங்கிரஸ், விசிகா உள்ளிட்ட கட்சிகள் வந்து வேற கட்சிக்கு தவெகவுக்கு போகுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட போதுதான் இதெல்லாம் தேர்தல் நெருங்க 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 எல்லா அரசியல் கட்சியும் போடுற ஒரு நாடகம் தான், ஒரு டிமாண்டு தான். ஓ நாங்க நாங்க வந்து இத்தனை சீட்டு நீங்க கொடுங்க, இல்லைன்னா நாங்க வேற கட்சிக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசணும்னா திமுக இல்லைன்னா அது வேற கட்சிகள் ஏதாவது அந்த கூட்டணியில இருக்க கட்சிகள், கூட்டணி தலைமை கட்சிகள் வந்து நாங்க இவ்வளவு சீட்டு உங்களுக்கு கொடுத்துட்றோம் அப்படின்னு வந்து பேசுவாங்க. அதனால ஒரு டிமாண்ட் கிரியேட் பண்றதுக்காக தான் காங்கிரசும் விசிகாவும் இப்படி பேசிக்கிட்டு வராங்க அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்லிக்கிட்டு வராங்க. ஒரு டிமாண்டுக்காகவே காங்கிரஸ் விசிகா இப்படி சொல்லுவாங்களே தவிர திமுக கூட்டணியில இருந்து காங்கிரசும் விசிகாவும் கண்டிப்பா வரவே மாட்டாங்க. ஏன்னா இவங்க அவங்களுக்கு தேவை, அவங்க இவங்களுக்கு தேவை, இப்படி ரெண்டு பேருமே யாருமே வெளியே வர மாட்டாங்க. இப்படி இருக்க நிலையில விஜய் கொடுத்த அந்த அசைன்மெண்ட் எப்படி சக்சஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள்ல நெட்டிசன்கள் கேள்விகளா கேட்டுட்டு வராங்க. ஒருவேளை திமுக கூட்டணியில பாமக இணைஞ்சா, பாமக இப்ப ரெண்டு பிரிவா இருக்கு. ராமதாஸ் தலைமையிலான பாமக, அன்புமணி ராமதாஸ் தலைமையில பாமக. அன்புமணி ராமதாஸ் தலைமையிலான பாமக பிஜேபி கூட சேர போறதாகவும், ராமதாஸ் தலைமையில இருக்க பாமக திமுக கூட சேர போவதாகவும் ஒரு தகவல் வெளியாகுது. ஒருவேளை திமுக கூட்டணியில பாமக ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து திமுக கூட்டணியில பாமக சேர்ந்துச்சுன்னா விசிக திமுக இருந்து வெளியே வருமா அப்படின்ற ஒரு கேள்வியும் நம்ம எல்லாருக்கும் எழுது. இந்த விஷயத்துல முதலமைச்சர் stalin thirumavalavan அவர்களை கைவிடவே மாட்டாரு அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ரெண்டு பேருக்குள்ள இருக்கு. இப்படி இருந்தும் பாமக நம்ம கூட்டணியில வந்துச்சுன்னா thirumavalavan அவர்களை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ண முதல்வர் stalin அவர்கள் பார்ப்பாரு. அதிமுக கூட்டணியை பிஜேபி கூட்டணியை நம்ம உள்ள வரக்கூடாது, அதுக்காக தான் இது வைக்கிறோம், இது மற்றபடிலாம் வேற ஒண்ணும் இல்லை அப்படின்னு சமாதானப்படுத்துறதா தகவல் வெளியாகுது.
இதுக்கெல்லாம் thirumavalavan அவர்கள் இடம் கொடுப்பாரா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம தேர்தல் நெருங்க நெருங்க தான் தெரியும். அதாவது விஜய் கொடுத்த இந்த அசைன்மெண்ட், காங்கிரஸும் விசிகாவும் தவெகவுக்கும் நம்ம வந்தாதான் திமுக ஒழிக்க முடியும் அப்படிங்கிற இந்த அசைன்மெண்ட் பலிக்குமா பலிக்காதா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல உங்க கருத்துக்களை பதிவிடுங்க.